கட்டளைகளை அடுத்த நொடியே நிறைவேற்றுகின்ற மக்கள் போராளி, காஞ்சி தந்த வெப்ப சூறாவளி அண்ணன் சு க விடுதலை செழியன் அவர்கள் இப்பொழுது நினைவேந்தல் உரையாற்றுகிறார்.
வாழ்வுக்காகவும் இந்த மண் வளர்ப்புக்காகவும் வளத்துக்காகவும் தன்னை ஒப்படைத்து கொண்டு அன்பு தம்பி சத்யராஜ் அவர்களையும் வழக்கறிஞர் தம்பி நாகராஜ் அவர்களையும் சாதி ஒழிப்பு களத்திலும் தமிழ் தேசிய களத்திலும் தலைவர் எழுச்சி தமிழரின் கரம் பற்றி களமாடுவதற்காக வழங்கி நம்மிடையே இன்று மறைந்திருந்தாலும் கூட நம் நினைவுகளில் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற படமாக மாறியிருக்கிற ஐயா ராஜா அவர்களின் பதினாறாவது நாள் துக்கணிப்பு மற்றும் படத்திறப்பு நிகழ்வில் இந்த நிகழ்வை நெறியாள்கை செய்து கொண்டிருக்கிற அன்பு தம்பி வெற்றி முரசு அவர்களே, எனக்கு முன்னதாக இந்த நினைவேந்தல் உரையின் ஊடாக பூனா ஒப்பந்தத்தில் பட்டியல் வாழ் மக்களும் பட்டியல் வாழ் பழங்குடி மக்களும் எந்த அளவிற்கு உரிமைகள் இழந்திருக்கிறோம், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பணி எத்த எத்தகையானது, பூனா ஒப்பந்தத்தால் நாம் இழந்திருக்கிற அந்த உரிமையை தலைவர் எழுச்சி தமிழரின் தலைமையில் பெறுவதற்கான களத்தை முன்னெடுக்க வேண்டும் என்கிற ஒரு தேவையையும் தனக்கே உரிய பாணியில் சொல்லி அமர்ந்திருக்கிற தமிழ் மண் ஆசிரியர், பொறுப்பாசிரியர், கருத்தியல் களப்போராளி அன்பு சகோதரர் பூவிழியன் அவர்களே, திருவண்ணாமலை மாவட்டத்தில் மூத்த முன்னோடியாய் முதன்மை போராளியாய் முதலாவதாக மாவட்ட அமைப்பாளராய் களமாடி இந்த மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் வேரூன்றுவதற்கு காரணமாக இருந்து இன்று வரை அந்த வெப்பம் தணியாமல் தன்னை ஒப்படைத்து களமாடி வருகிற முன்னாள் மாவட்ட செயலாளர் பி க அம்பேத்கர் அம்பேத்கர் வளவன் அம்பேத்கர் வளவன் அவர்களே, போராட்ட களத்தை தன்னுடைய வாழ்வியலாக கொண்டு எழுச்சி தமிழுடைய கருத்தியல் களத்தில் களமாடி கொண்டிருக்கிற முன்னாள் மாவட்ட செயலாளர், இந்த மாவட்டத்தின் முதன்மை போராளிகளில் ஒருவர் அருமை தோழர் பகலவன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று ஐயா ராஜா அவர்களுக்கு நினைவேந்தல் உரையை வழங்கி இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மக்கள் புரட்சிகர கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் அருமை தோழர் வழக்கறிஞர் வர்கீஸ் அவர்களே, அருமை தோழர் மோகன் அவர்களின் பணியை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிற அருமை தம்பி யுவராஜ் அம்பேத்கர் அவர்களே, பேசி விடைபெற்றிருக்கிற தோழமை கட்சிகளின் நண்பர்களே, விடியல் சட்டமையத்தின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் பன்னீர்செல்வம் அவர்களே, இந்த நிகழ்வை தலைமை வகித்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் எல்லாம் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பை விடுத்து ஆணுக்கு நிகராக இந்த மாவட்டத்தில் கட்சியை வலுப்படுத்திக் கொண்டிருக்கிற அண்மையில் திருவண்ணாமலை மாவட்டத்தின் சார்பில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் ஒரு மாபெரும் மாநாட்டை நடத்தி முடிப்பதற்கு காரணமாக இருந்த அன்பு சகோதரி அக்கா வளர்மதி அவர்களே, இந்த நிகழ்வில் ஐயா ராஜா அவர்களின் நினைவேந்தல் விழாவில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் முன்னணி பொறுப்பாளர்கள் ஒருவர் தோழர் ராஜகோபால் அவர்களே, ஒன்றிய செயலாளர் ரஜினிகாந்த் அவர்களே, மாவட்ட அமைப்பாளர் சங்கர் அவர்களே, மற்றொரு மாவட்ட அமைப்பாளர் பீம் அரசன் அவர்களே, அருமை தோழர் வெற்றி சங்கமித்ரா அவர்களே, சிவா அவர்களே, ஜெயமூர்த்தி அவர்களே, ஐயப்பன் அவர்களே, தமிழரசன் அவர்களே, கோபி அவர்களே, ராஜ்குமார் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற முன்னணி பொறுப்பாளர்களே, பெயர்கள் விடுபட்டிருந்தால் பொறுத்தருள கேட்டுக்கொள்கிறேன், வேண்டுகிறேன். இந்த பகுதியைச் சார்ந்த அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, ஐயா ராஜா அவர்களை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிற அவருடைய மகள் தங்கை சித்ரா அவர்களே, அந்த ஆற்றல் வாய்ந்த போராளிகளாய் தந்தை ராஜா அவர்கள் வழங்கியிருக்கிற தம்பி வழக்கறிஞர் ராஜ்குமார் அவர்களே, தம்பி சத்யராஜ் அவர்களே, அவரது உற்றார் உறவினர்களே, கிராம சொந்தங்களே, நாளை இந்த நாட்டை ஆள இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களின் உயிரின் உயிரான அன்பு விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த இரவு நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பக்கம் எழுச்சி கலைக்குழு அடுத்த நிகழ்ச்சியை வழங்குவதற்கு ஆயத்தமாகி இருக்கிறார்கள். மற்றொரு புறம் ஐயா ராஜா அவர்களின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் பழம் பரப்புகிற நிகழ்வை நடத்துவதற்கு காத்திருப்பார்கள். இங்கே வருகை தந்திருக்கின்ற வருகை தந்திருந்த ஏராளமானவர்கள் களைப்பில் வீடு சேர்ந்திருக்கிறார்கள். ஆனாலும் நானும் வருகை தந்து விட்டேன். சுருக்கமாக உங்களுடைய சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்று செப்டம்பர் இருபத்தி நான்கு. இந்த நாள்தான் ஐயா ராஜா அவர்களின் பதினாறாவது நாள் படத்திறப்பு நிகழ்ச்சி அல்லது துக்கணிப்பு அஞ்சலி என்கிற வகையில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. என்ற பூனா ஒப்பந்த படுகொலை நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு எரவாடா சிறையில் காந்தி அவர்களோடு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் யுத்தம் நடத்தி தாத்தா ரெட்டமலை சீனிவாசனோடு இணைந்து கையெழுத்திட்டு அவர் பூவிழியன் சொன்னதை போன்று மூன்று வகையான உரிமைகளை பெற்று தந்த நாளாக இருந்தாலும் கூட தனி வாக்காளர் முறை கைவிடப்பட்டு நமக்கான உரிமைகள் பறிக்கப்பட்ட நாள் இந்த நாள். புரட்சியாளர் அம்பேத்கர் என்கிற ஒற்றை மனிதன் இல்லை என்று சொன்னால் நாம் அனைவரும் மனிதர்களாக மதிக்கப்பட்டிருக்க மாட்டோம். நமக்கு மனிதன் என்கிற மரியாதையை வழங்கியவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அதனால்தான் நம்மையெல்லாம் வழிநடத்தி வருகிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் முழக்கம் எழுப்புகின்ற பொழுது நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்திட்ட மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு வீர வணக்கம் என்று முழங்குவார்கள். அத்தகைய ஒரு மனிதன் என்கிற மரியாதையை நமக்கு பெற்றுத்தந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாக வெள்ளை நடத்தில் அடிமைப்பட்டு கிடந்த அந்த காலத்தில் இந்திய நாட்டுடைய தேச தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அனைவருமே பாரட்லா படித்தவர்கள் தான். காந்தி, நேரு, மோதிலால் நேரு, வல்லபாய் பட்டேல், எங்கிருந்து போன ராஜாஜி, இத்தகைய தலைவர்கள் அனைவருமே பாரட்லா படித்தவர்கள் தான். புரட்சியாளர் அம்பேத்கரும் பாரட்லா படித்தவர். எல்லா தலைவர்களும் ஊர் தெருவோடு இருந்த அரசியலை மட்டுமே பேசினார்கள். ஊர் தெருவோடு இருந்த மக்களுக்கான உரிமைகளை மட்டுமே பேசினார்கள். ஆனால் சேரி தெருக்களில் வாழக்கூடிய அந்த மக்களை பற்றி சிந்தித்த ஒரே ஒரு தலைவன் புரட்சியாளர் அம்பேத்கர். அத்தகைய ஒரு மகத்தான தலைவரை தான் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அத்தகைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாட்டில் அங்குலமும் அகலாமல் புள்ளி ஒரு விழுக்காடு ஒழுக்காமல் மிகச்சரியாய் விடுதலை சிறுத்தைகள் என்கிற இந்த இயக்கத்தை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நடத்தி வருகிறார்கள். சனாதன எதிர்ப்பு களமாக இருந்தாலும் சரி, சமூக நீதி மீட்பு களமாக இருந்தாலும் சரி, சமத்துவ மீட்புக்கான களமாக இருந்தாலும் சரி, சகோதரத்துவத்துக்கு உண்டான மீட்புக்கான களமாக இருந்தாலும் சரி, சாதி ஒழிப்புக்கான களமாக இருந்தாலும் சரி, பெண்ணுரிமை மீட்புக்கான களமாக இருந்தாலும் சரி, தலைவர் எழுச்சி தமிழருக்கு நிகராய் இந்த மண்ணில் போராட்ட களங்களை முன்னெடுக்கின்ற ஒரு தலைவன் இந்த மண்ணில் கிடைக்கவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தான் இந்த கட்டவாக்கத்தில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஏராளமான இயக்கத்தை சார்ந்தவர்கள், புரட்சிகர கொள்கையை நெஞ்சிலே தாங்கியவர்கள், ஐயா ராஜா அவர்களின் நினைவேந்தல் விழாவில் பங்கேற்று ராஜா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதோடு மட்டுமல்லாமல் நாகராஜ் அவர்களும் சத்யராஜ் அவர்களும் இந்த சமூக விடுதலை களத்தில் எந்த அளவிற்கு பாடாற்றி இருக்கிறார்கள், எந்த அளவிற்கு உழைத்திருக்கிறார்கள் என்பதை பட்டியல்படுத்தினார்கள். ஏறக்குறை இரண்டு மணி நேரமாக இந்த நினைவேந்தல் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பேசிய அத்தனை தோழர்களும் தோழர் நாகராஜ் குறித்தும் சத்யராஜ் குறித்தும் ஐயா ராஜா அவர்களை குறித்தும் விளக்கமாக பேசினார்கள். நாம் சென்று சேர வேண்டிய தூரம் என்னும் ஏராளம் இருக்கிறது. எழுச்சி தமிழரின் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான போராளிகளை கொண்ட ஒரு இயக்கமாய், லட்சக்கணக்கான போராளிகளை கொண்ட இயக்கமாய் இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. எனக்கு முன்பாக பேசிய பூவிழியன் இந்த இயக்கம் அங்கீகாரம் பெற்றதை பற்றி சொன்னார்கள். நாற்பத்தி ஆறு இயக்கங்கள் அங்கீகரி அதாவது பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் அங்கீகாரத்தை இழந்தது, தேர்தலில் பங்கெடுக்கிற வாய்ப்பை இழந்து இன்றைக்கு அடையாளம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தேர்தல் பாதைக்கு வந்தவுடனே ஒரு கூட்டணியில நின்று தேர்தல் களத்தை சந்தித்த போது மூப்பனார் அவர்களோடு பக்கத்தில் இருந்து பேசி கொண்டிருந்தாலும் கூட அந்த கூட்டணியில் இடம்பெற்றிருந்த தலைவர்கள் வந்தால் அந்த நாற்காலி விட்டு தள்ளி உட்காருவார். கிருஷ்ணசாமி வந்தால் தள்ளி உட்கார்ந்துருவார், கண்ணப்பன் வந்தால் தள்ளி உட்காருவார். எல்லா தலைவர்களும் வருகிற பொழுது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அவர்களுக்கு வாய்ப்பை விட்டுவிட்டு தள்ளி நாற்காலியில் உட்கார்ந்த ஒரு தலைவன் இன்றைக்கு எழுச்சி தமிழருக்கு நிகராய் யாரும் இல்லை என்கிற நிலையை உருவாக்கியிருக்கிறார். இது இலகுவான ஒன்றா? இது சும்மா கிடைத்த ஒன்றா? பி க அம்பேத்கர் பேசுகிற பொழுது ஒன்றை சொன்னார். நான் தான் இந்த மாவட்டத்தில் கம்பீரமான முழக்கத்தை எழுப்புவேன், அந்த குறை என்னோடு இருந்தது. ஆனால் தம்பி நாகராஜ் அவர்கள் என்னை விட உரத்து முழங்கக்கூடிய ஒரு வலிமை பெற்றவராய், கருத்தியல் வல்லமை பெற்றவராய் இருக்கிறார். அதனால் நாகராஜ் அடுத்தடுத்த இலக்கு நோக்கி நகர்வார் என்கிற ஒரு செய்தியை சொன்னார். அதே போலவே பகலவன் அவர்கள் சத்யராஜ் அவர்களையும் நாகராஜ் அவர்களையும் இந்த பகுதியில் இரண்டு பகுதிகளாக இருந்தாலும் கூட தங்களுக்குரிய அந்த களத்தை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்ற போராளிகள் என்று குறிப்பிட்டு சொன்னார்கள். போராளிகள் புதைக்கப்படுவதில்லை, மாறாக விதைக்கப்படுகிறார்கள் என்று சொன்னார்கள். போராளிகளை தந்த தலைவன் ஐயா ராஜா அவர்கள். ராஜா அவர்கள் மறைந்திருக்கிறார்கள். எந்த நோக்கத்திற்காக தன்னுடைய மகன்களை இந்த இயக்கத்திற்காக அவர் வழங்கினாரோ அந்த நோக்கத்தை முன்னெடுப்பது நம்முடைய கடமையாக இருக்க முடியும், இருக்க வேண்டும். நான் இந்த நிகழ்வில பங்கேற்பதற்கு முன்பாக மறைமலை நகரில் செங்கை காஞ்சி மாவட்ட செயலாளர்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்தினேன். செங்கை மாவட்ட செங்கை மற்றும் காஞ்சி மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்தை நடத்திவிட்டு இங்கே நான் வந்து சேர்ந்தேன். அந்த கூட்டம் எதற்காக நடத்தப்பட்டது என்று சொன்னால், வருகிற அக்டோபர் பத்தாம் தேதி மண்ணுரிமை நாள், பஞ்சமி நிலமீட்பு போராளிகள் ஜான் தாமஸ் ஏழுமலையின் நினைவு நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் தேதி திரு திருப்போரூர் மாவ திருப்போரூர் ஒன்றியத்தில் இருக்கிற காரணியில் இருக்கிற எட்நூத்தி முப்பத்தி நான்கு ஏக்கர் பஞ்சமி நிலங்களை மீட்பதற்காக போராட்டம் நடத்திய அந்த போராளிகள் மீது அன்றைக்கு இருந்த அதிமுக போலீஸ் துப்பாக்கிச் சூடு நடத்தி இரண்டு பேரை படுகொலை செய்தது. ஜான் தாமஸ் ஏழுமலை என்கிற இரண்டு தலித் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த நினைவு நாளில் விடுதலை சிறுத்தைகள் செங்கற்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் அங்கீகாரம் பெற்றதற்கு காரணமாக களத்தில் இருந்து அரச பயங்கரவாதத்தை எதிர்கொண்டு நெருக்கடிகளுக்கு ஆளாகி பொய் வழக்கை சந்தித்து சிறை மீண்ட அந்த போராளிகளுக்கு திருமாமணி விருது வழங்கக்கூடிய இந்த நிகழ்வை அக்டோபர் பத்தாம் தேதி நடத்துவது என்று தீர்மானத்தை முடிவெடுத்து திருப்போரூரில் திருப்பூரில் திருப்போரூரில் நடத்துவது என முடிவெடுத்து அந்த கூட்டத்தில் பேசிவிட்டு வருவதற்குத்தான் இங்கே நான் வந்து சேர்ந்தேன். இந்த நிலையில் இன்றைக்கு செப்டம்பர் இருபத்தி நான்கில் ஐயா ராஜா அவர்களின் நினைவேந்தல் கூட்டத்தை தம்பி நாகராஜும் சத்யராஜும் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் எளிமையான ஒரு இயக்கம் அல்ல. இதோ பகலவன் எத்தனையோ நெருக்கடிகளை சந்தித்தவர். ஏழுமலை என்கிற அம்பேத்கர் வளவன் எத்தனையோ நெருக்கடிகளை சந்தித்தவர். நான் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருந்தவன். எனக்கு முன்பாக பேசிய தோழர் வர்க்கீஸ் அவர்கள் சி கே பாஸ்கரனாக அறியப்பட்டவர். சி கே பி என்று சொல்வார்கள் என்று அம்பேத்கர் கூட அம்பேத்கர் வளவன் கூட சொன்னார். எண்பத்தி ரெண்டில் அம்பேத்கர் கொள்கையில ஈர்க்கப்பட்டு இந்த நிமிடங்கள் வரை இந்த களத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ தலைவர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு எனக்கு, எத்தனையோ தலைவர்களோடு இணைந்து பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு. எண்பதுகளின் தொடக்கத்தில் வன்னியர் சங்கம் வீழ்ச்சியான பொழுது அதற்கு எதிராக அம்பேத்கர் இயக்கங்களை ஒருங்கிணைத்து இயக்கம் நடத்துவதற்குண்டான முயற்சியை மேற்கொண்ட கல்லூரி மாணவர்களில் நானும் ஒருவன். அப்படி உருவானதுதான் அகில இந்திய செடுகுலன விடுதலை இயக்கம். பௌத்த பெரியார் சுந்தரராசனார், அவருடைய தென்னாட்டு அம்பேத்கர் என்று அழைக்கப்பட்ட ஐயா எல் இளையபெருமாள், இந்திய குடியரசுக் கட்சியினுடைய முதுபெரும் தலைவராக இருந்த சொல்லின் செல்வர் சக்திதாசன், இன்னொரு இந்திய குடியரசுக் கட்சியினுடைய தலைவராக இருந்த டாக்டர் சேப்பன், அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தை கட்டி ஆண்டு சென்னை மாநகர மேயராக இருந்து பாவலர் என்கிற பெயரோடு வலம் வந்த வை பாலசுந்தரம், இத்தகைய ஐம்பெரும் தலைவர்களோடு நெருங்கி பழகிற ஒரு வாய்ப்பு எனக்கு, அவரெடுத்த போராட்ட களத்தில் நானும் துடிப்போடு இருந்து பங்கேற்ற வாய் ஒரு வாய்ப்பு எனக்கு, அத்தகைய தலைவர்களோடு இணைந்து பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருந்தாலும் கூட, அதனை தொடர்ந்து அண்ணன் பூவை மூர்த்தியாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணசாமியாக இருந்தாலும் சரி, இத்தகைய தலைவரோடு நெருங்கி பழகிற ஒரு வாய்ப்பை பெற்றிருந்தாலும் கூட, எழுச்சி தமிழருக்கு நிகராக எந்த தலைவனும் இல்லை என்பதை நான் உறுதியாக சொல்ல முடியும். அவருடைய அரசியல் கோட்பாடு புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், பேராசன் காரல் மார்க்ஸ் கொள்கை சித்தாந்தத்தை நெஞ்சில் தாங்கி அந்த விடுதலை களத்தை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டியதுதான். அதற்கான இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள். ஐயா ராஜா அவர்களின் திருவுருவ படத்தை திறந்து ஒரு பாடலை பாடுகிற பொழுது நாம் அனைவரும் கையை நெஞ்சுக்கு நேராக நிமிர்த்தி உறுதிமொழியாற்றது போன்று அவருக்கு அஞ்சலி செலுத்தினோம் என்று சொன்னால், விடுதலை சிறுத்தைகள் மற்ற இயக்கங்களை போன்ற ஒரு சாதாரணமான இயக்கம் அல்ல. நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்படியே பாய்தல் தீரம் என்கிற முழக்கத்தை நெஞ்சில் தாங்கியவர்கள். விழ விழ எழுவோம், வீழ்ந்து விட மாட்டோம், விடுதலை பாதை விட்டு விலகிவிட மாட்டோம் என்கிற சித்தாந்தத்தில், அந்த கொள்கை கோட்பாட்டில் செயலாற்றக்கூடியவர்கள் விடுதலை சிறுத்தைகள். தோழர் வர்கீஸ் அவர்கள் பேசுகிற பொழுது நாகராஜ் அவர்கள் இங்கு தேர்தல் களத்தை முன்னெடுத்தார், தேர்தலில் பங்கேற்றார். அந்த தேர்தலில் இங்கு இருக்கிற மக்கள் அவருக்கு உண்டான வாய்ப்பை வழங்கவில்லை என்று சொன்னார்கள். தேர்தல் வரும் போகும், மக்களின் நம்பிக்கையை தொடர்ந்து பெறுவது ஒவ்வொரு இயக்கவாதிகளின் கடமை, ஒவ்வொரு போராளிகளின் கடமை. அதற்காக இந்த மக்களுடைய விடுதலை களத்தை விட்டு நாம் விலகிவிடக் கூடாது. இந்த மக்களின் வாழ்வுரிமைக்காக களத்தில் நம்மை ஒப்படைத்துக் கொண்டு களமாடுவதுதான் ஒவ்வொரு போராளிகளின் கடமை. அதை நாம் உங்கள ஒருபோதும் மாறாமல் பெசக்காமல் அதை தொடர்ந்து முன்னெடுப்பதுதான் நம்முடைய கடமை. இன்றைக்கு செப்டம்பர் இருபத்தி நான்கு பூனா ஒப்பந்த நாள். இந்த பூனா ஒப்பந்தத்தின் மூலமாக நாம் வாக்குரிமை என்கிற அந்த அதிகாரத்தை பெற்றிருக்கிறோம். முதன் முதலாக ஐம்பத்தி ரெண்டில் தான் தேர்தல், ஐம்பத்தி ரெண்டில் பொது தேர்தல். ஐம்பத்தி ரெண்டில் நடந்த அந்த பொது தேர்தலில் இந்த இரட்டை வாக்குரிமை முறை இருந்தது. ஐயா எல் இளையபெருமாள் அவர்கள் இந்த இரட்டை வாக்குரிமை மூலமாக தலித் நாடாளுமன்ற உறுப்பினராகத்தான் களத்திற்கு செல்கிறார். ஐம்பத்தி ரெண்டில் மட்டும்தான் அந்த வாக்குரிமை, இரட்டை வாக்குரிமை முறை இருந்தது. அதற்கடுத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அந்த வாக்குரிமை பறிக்கப்பட்டு விட்டது. காரணம், ஐம்பத்தாறு ஜனவரி டிசம்பர் ஆறாம் தேதி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மறைவெய்துகிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கரின் மறைவுக்கு பிறகு அந்த இரட்டை வாக்குரிமை முறை காலாவதியாகி போனது. இந்த உரிமையை பெறுகின்ற அந்த தொடர் களத்தை அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சியில் இருந்த தலைவர்கள் அல்லது அம்பேத்கருடைய கொள்கை சார்ந்து களத்தில் இருந்த தோழர்கள் யாருமே முன்னெடுக்காத காரணத்தினால் அந்த உரிமையை நாம் இழந்தோம். ஆனால் இளம் புரட்சியாளர் ஆனால் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு தேசிய தலைவராக இன்றைக்கு அறியப்படுகிறார்கள்.
எல்லா மாநிலத்திலும் இருக்கிற அனைத்து இயக்கங்களும் எழுச்சி தமிழர் தான் இன்றைக்கு தாங்குகிற அல்லது அவரை அரவணைத்து செல்லுகிற ஒரு அடையாளமாய் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அருமை தோழர்களே, ஒரு காலத்தில் எடுத்துக்கொண்டால் தமிழ்நாட்டிற்கு எங்கே இருந்து தலைவர்கள் வர வேண்டும் என்று சொன்னால் மகாராஷ்டிரிலிருந்து தான் தலைவர்கள் இறக்குமதி செய்த காலங்கள் உண்டு. தந்தை தந்தை சிவராஜுக்கு முன்பாக பெருந்தலைவர் எம் சி ராஜா, நம்ம பூவிழியன் கூட எம் சி ராஜா அவர்களை குறிப்பிட்டு சொல்லவில்லை. இந்துக்களுடைய பிரதிநிதியாக ராஜாஜி அவர்கள் எம் சி ராஜா அவர்களை அழைத்து சென்று பூஞ்சோடு காந்தியோடு பேச வைத்து அதன் மூலமாக அந்த பூனா ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுகின்ற ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாகிறார். புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்ந்த மகர் மண்ணில் ஒரு நாடறிந்த தலைவராக வலம் வந்தவர் தான் பெருந்தலைவர் M C Raja. M C ராஜாவிற்கு நிகரான ஒரு தலைவர் இந்த மண்ணில் இல்லை. பறையர் சமூகத்தை சார்ந்தவர் எம் சி ராஜா அவர்கள். அத்தகைய ஒரு மாபெரும் தலைவர், மகத்தான தலைவர், பெருந்தலைவர் இன்றைக்கு அழைக்க அன்றைக்கு அழைக்கப்பட்டவர். அம்பேத்கர் பிறந்த அந்த மகர் மண்ணில் தேசிய தலைவராக வலம் வந்தவர் எம் சி ராஜா அவர்கள். பூனா ஒப்பந்த வட்டமேசை மாநாட்டில் எம் சி ராஜாவை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அழைத்து செல்லவில்லை என்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக அம்பேத்கரோடு அவர் முரண்பட்டு போ அந்த வட்டமேசை மாநாட்டில் பங்கேற்காமல் போனார். அந்த வட்டமேசை மாநாட்டில் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் கலந்து கொண்டார். அப்படியான உருவாக்கப்பட்டதுதான் பூனா ஒப்பந்தம். அந்த வகையில் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனும் புரட்சி அம்பேத்கரும் இணைந்து கையெழுத்திட்ட நாள் எம் சி ராஜா அவர்கள் காந்தியாருக்கு வக்காலத்து வாங்கி அவரும் பூனா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட நாள் தான் இந்த நாள். ஆக தமிழ்நாட்டிலிருந்து பட்டியல் வாழ் மக்களின் பிரதிநிதிகளாய் இரண்டு பேர் பங்கேற்றிருந்தாலும் கூட புரட்சி அம்பேத்கருக்கு உற்ற துணையாய் பக்கபலமாய் நின்றவர் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள். அத்தகைய ஒரு மகத்தான நாள் இன்றைக்கு. இது இலகுவான ஒன்று அல்ல. அன்றைக்கு இருந்த சமூக கட்டமைப்பு முழுக்க முழுக்க சாதியத்தை அல்லது இந்துத்துவாவை தாங்கி நிற்கிற ஒரு கட்டமைப்பாகவே இருந்தது. இன்றைக்கும் அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் அனைவரும் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அடிப்படையில் அப்படி அல்ல. மனு தர்ம சட்டம் தான் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறது. மனு தர்ம சட்டம் தான் இந்தியாவினுடைய அரசியல் நிர்ணயத்தை இன்றைக்கு நிர்ணயித்துக் கொண்டிருக்கிறது. இங்கிருக்கிற காவல் ஆய்வாளராக எடுத்துக்கொண்டாலும் சரி, அரசு துறை கேந்திரங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒவ்வொருவரும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கிற அந்த வழிகாட்டுதல் அவர்கள் நடைமுறைப்படுத்துகிறார்களோ இல்லையோ, இந்த சமூக கட்டமைப்பு என்கிற ஒரு கட்டமைப்பு இருக்கிறது இல்லையா, இந்துத்துவா கட்டமைப்பு. அந்த இந்துத்துவா கட்டமைப்பை நடைமுறைப்படுத்துவதில் அவர்கள் உறுதியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நூறு அம்பேத்கர் இந்த மண்ணில் பிறந்தாலும் கூட அந்த கட்டமைப்பை உடைக்க முடியாது. அந்த கட்டமைப்பை தகர்த்து கொண்டிருக்கிற ஒரு மகத்தான தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழராக இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த சனாதனத்து ஒழிப்பு களத்தில் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு அடுத்ததாய், பெருந்தலைவர் எம் சி ராஜாவிற்கு அடுத்ததாய் எழுச்சி தமிழர் இந்த மண்ணில் உருவாகி இந்த இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். பதிமூன்று முறை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கொலை முயற்சிக்கு ஆளாக்கப்பட்டார். வேற எந்த இயக்க தலைவர்களும் இத்தகைய அடக்குமுறைக்கு ஆளானதில்லை. வேற எவர் மீதும் இத்தகைய ஒரு கொலை முயற்சிக்குண்டான நிலை இல்லை. தலைவர் எழுச்சி தமிழருக்கு தான் தொடர்ந்து இந்த அடக்குமுறைகள் இருக்கிறது, ஒடுக்குமுறைகள் இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் எல்லா அம்பேத்கர் இயக்கங்களையும் அவர்களால் விலைக்கு வாங்க முடிகிறது. நேற்றுக்கு வந்த ஒரு முகநூலில் ஒரு செய்தி, பிஜேபியில் ஜான் பாண்டியன் சேர இருக்கிறார் என்று. கேவலமாக இருக்கிறது, வெட்கமாக இருக்கிறது. எந்த நோக்கத்திற்காக இயக்கத்தை தொடங்கினோமோ இந்த நோக்கம் சிதையக்கூடிய வகையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனதருமை கட்டவகம், இந்த கட்டவகம் தானே, கட்டவரம் கிராமத்தை சேர்ந்த அருமை தாய்மார்களே, பெரியோர்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்ந்த காலத்தில் நாம் அனைவரும் வாழக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஆனால் இளம் புரட்சியாளர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்தியல் களத்தை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிற தலைவர் எழுச்சி தமிழருடைய அந்த சித்தாந்தத்தை நடைமுறைப்படுத்துவது நம்முடைய ஒவ்வொருவரின் கடமை. அரசியல்ல அதிகாரத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற சிலர் நம்ம சமுதாயத்தில் இருக்கத்தான் செய்கிறாங்க. அந்த கட்சியில் போனாலும் கூட அங்கேயும் சமூக கட்டமைப்பு இருக்கிறது, அங்கேயும் முறவாசல் தான் செய்யணும், அங்கேயும் எடுபிடி வேலை தான் செய்யணும். எப்படி சாதியின் பேரால் கிராமப்புறங்களில் அடக்குமுறை இருக்கிறதோ அதே போலவே தான் எல்லா கட்சியிலும் தலித்தை சார்ந்தவர்களுக்கு ஒடுக்குமுறை இருக்கிறது. உங்களால் மாவட்ட செயலாளர் இலகுவாக வந்துவிட முடியுமா? ஒன்றிய செயலாளராய் இலகுவாக வந்துவிட முடிகிறதா? அல்லது அதிகாரத்தை நோக்கி வர முடிகிறதா? பொது தொகுதியில் இன்று உங்களை தலைமை நிற்க வைத்து அதிகாரத்திற்கு கொண்டு போய் சேர்த்து விடுமா? அது இலகுவான ஒன்றா? நீ என்னதான் திறமையாளராக இருந்தாலும் சரி, என்னதான் பொருள் முதலீட்டாளராக இருந்தாலும் சரி, என்னதான் ஒரு கருத்தியல் ஆளுமையாக இருந்தாலும் சரி, அந்த கட்சியில் இருந்தா யார் சமூக பலம் கொண்டவர்களோ, யார் அதிகார பலம் கொண்டவர்களோ, அந்த மாவட்டத்தின் செயலாளர் எந்த சமூகத்தை சார்ந்தவராக இருக்கிறாரோ அவர் சொல்லுகிற, அவர் வழிநடத்துகிற அந்த நிலையில் தான் நீங்கள் நிற்க வேண்டுமே ஒழிய ஒருபோதும் உங்களால் அந்த அதிகாரத்தை நோக்கி நகர முடியாது. ஏதாவது ரிசர்வ் தொகுதியா இது சங்கமா, இது கலசு பார்க்கும். இது மாதிரி ஒரு ரிசர்வ் தொகுதியாக இருந்தால் வேற வழி இல்லாமல் அந்த சீட்டை கொடுத்து உங்களை யாராவது நிற்க வைப்பாங்க. அது கூட யாரை நிற்க வைப்பாங்கன்னு சொன்னால் அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு போராளியாக இருப்பார், இல்லை மக்கள் பிரதிநிதியாக இருப்பார், அம்பேத்கரே சிந்தனையாக இருப்பார். என்னதான் அந்த கட்சியில் இருந்தாலும் கூட ஒரு சமூக அக்கறை கொண்டவராக இருப்பார். அவரெல்லாம் அடையாளம் காட்ட மாட்டாங்க. யார் அவனுடைய நம்சலுக்கு சொரிஞ்சு கொடுக்குறானோ அவனை மட்டும்தான் தேர்தலை நிற்க வைக்கக்கூடிய நிலைக்கு ஆளாக்குவாங்க. இந்த நிலையில் தான் அந்த எல்லா கட்சியிலும் இருந்து கொண்டிருக்கிறது.
இந்த நிலையில் அதை மாற்றி தமக்கான ஒரு அரசியல் கட்சியை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நிறுவியிருக்கிறார். ஒரு காலத்தில் சொன்னால் என்ன நீங்களாம் ஒற்றுமையாக இருக்கிறீங்க, நாங்கள் வந்து சேர சொல்கிறீங்கன்னு கேட்பாங்க. அம்பேத்கர் இயக்க தலைவர்லாம் ஒற்றுமையாக இருக்கீங்களா? எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கீங்களா? அவர் ஒரு இயக்கம், இவர் ஒரு இயக்கம், இவர் ஒரு இயக்கம்னு சொல்கிறாங்க. எல்லாருமே வந்து ஒட்டுமொத்தமாக சேர்ந்து ஆயிரம் வடிவங்களை கொண்டாங்களா அது நிறுத்தினா கூட எழுச்சி தமிழருக்கு நிகராய் யாராலும் நிற்க முடியாது. ஆயிரம் பேரை விலைக்கு வாங்கினாலும் சரி, இல்லது தோழர் கூட சொன்னார், ஐயாயிரம் பேர் ஒரு தலித் தலைவரை கைது பண்ணுறதுக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. எவன் தலித் தலைவர்? தலித்தாக இருந்து தலித் மக்களுக்காக போராடுவதாக சொல்லிக்கொண்டு பார்ப்பனர்களுக்கு அடிவருடியாக இருந்து பார்ப்பனுக்கு ஒரு கைக்குலியாக இருந்து கொண்டு எட்டப்ப வேலை செய்கிற வந்து ஒரு தலித் தலைவனாக இருக்க முடியுமா? இந்துத்துவ கொள்கை ஏற்கக்கூடியவன் ஒரு தலித் தலைவனாக இருக்க முடியுமா? அம்பேத்கர் கொள்கைக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு தலித் தலைவனாக இருக்க முடியுமா? இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசக்கூடியவன் ஒரு தலித் தலைவனாக இருக்க முடியுமா? அல்லது சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பேசக்கூடியவன் ஒரு தலித் தலைவனாக இருக்க முடியுமா? ஒடுக்கப்பட்ட மக்களிடத்தில் சாதியம் வேண்டும் என்று சொல்லக்கூடியவன் ஒரு தலித் தலைவனாக இருக்க முடியுமா? சேரி சேரியாகத்தான் இருக்கணும், ஊர் ஊர் தெருவாக இருக்கணும், ஆண்டு ஆண்டியாகத்தான் இருக்கணும், அடிமை வேலை செய்யக்கூடிய அடிமை வேலை செய்யதான் இருக்கணும், சனாதன கோட்பாட்டை ஆதரித்து பேசக்கூடியவன் ஒரு தலித் தலைவனாக இருக்க முடியுமா? அவன் இந்த சமூகத்தினுடைய துரோகி, இந்த சமூகத்திற்கு எதிரானவன். அம்பேத்கரை பேசக்கூடியவன் இந்த சமூகத்தில் பிறந்துட்டால் அம்பேத்கருடைய என்ன நோக்கத்திற்காக பாடுபட்டாரோ அந்த நோக்கத்திற்கு எதிராக போய் அந்நியனிடத்தில் மண்டி கிடப்பது ஒரு சமூக அக்கறை கொண்டவனாக இருக்க முடியுமா? அத்தகைய நிலையிலிருந்து எந்த கோணத்தில் எந்த வடிவத்தில் பார்த்தாலும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய சித்தாந்தத்தை மிகச்சரியாய், புரட்சியாளர் அம்பேத்கருடைய கோட்பாட்டை மிகச்சரியாய், மிக மிக துல்லியமாய் இந்த மண்ணில் களமாடி கொண்டிருக்கிற ஒரே ஒரு தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் தோழர்களே. அவருடைய திசையில் இந்த சமூகம் பயணப்படுவதனுடைய கடமை, இந்த சமூகத்தினுடைய ஒட்டுமொத்தமான மக்களின் கடமை. இதோ திருவண்ணாமலை எட்டு வழி சாலை வேண்டாம் என்று போராடியவர் தலைவர் எழுச்சி தமிழர். இதே மண்ணில் போராட்டத்தை நடத்தியவர். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடியவர் தலைவர் அண்ணன் திருமாவளவன். ஒரு சமூகத்தின் அடையாளம் அல்ல, ஒட்டுமொத்தமான இனத்தின் அடையாளம், மக்களின் அடையாளம். அத்தகைய மகத்தான தலைவனின் கருத்தியல் கோட்பாட்டில் களமாடி கொண்டிருக்கிற அருமை தோழர்கள் நாகராஜ் மற்றும் சத்யராஜ் ஐயா ராஜா அவர்களால் உருவாக்கப்பட்டு இந்த களத்திற்கு வழங்கப்பட்டவர்கள். அவருடைய தந்தை மறைந்திருந்தாலும் கூட அந்த தந்தையினுடைய நோக்கம் எந்த நோக்கத்திற்காக உங்களை இந்த இயக்கத்திற்காக அர்ப்பணித்தாரோ அந்த நோக்கத்தை மேலும் வலுவாக்கி இந்த மக்களுக்கான விடுதலை களத்தை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, வாக்குரிமை என்பது யாருக்கு வாக்களிக்க வேண்டும், இதுதான் நாம் கவனிக்கணும். ஆதி திராவிட மானியம் நடக்குதுங்க. நாற்பத்தி நாலு பேர் எஸ்சி எம்எல்ஏ இருக்கிறான்.
எத்தனை பேர் ஆதிதிராவிட மானியத்தில் பேசுறான்? யாராவது பேச முடியும்? பேசுறாங்களா? நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த எட்டு எட்டு பேர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் இருந்து. ரவிக்குமாருக்கு நிகராய், ஆனால் எழுச்சி தமிழருக்கு நிகராய் பட்டியல் வாழ் மக்களுடைய உரிமைகளை பேசுவதாக வரலாறு உண்டா? பட்டியல் படுத்த முடியுமா? அதனால யாருக்கு ஓட்டு போடணும்? எல்லா ரிசர்வ் தொகுதியில் நிற்கிறவனும் வந்து இந்த ரிசர்வ் தொகுதியில் நிற்கிறவன் எல்லாமே வந்து அவன் வந்து அம்பேத்கருடைய சிந்தனையில் நிற்கக்கூடியவனா? அதுதான் நம்ம சிந்திக்கணும். இந்த நிலையில் இந்த வாக்கை யாருக்கு பயன்படுத்துவது? இந்த அதிகாரத்தை யாரால் வென்றெடுக்க முடியும்? இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலை களத்தை யாரால் இன்றைக்கு செயல்படுத்த முடியும் என்கிற அந்த நிலையில் நாம் அனைவரும் சிந்தித்து எல்லா நிலையிலும் பார்த்தாலும் கூட தலைவர் எழுச்சி தமிழரைத்தான் நாம் அடையாளமாக சொல்ல முடியும். அத்தகைய ஒரு தலைவனின் தலைமையில் தொடர்ந்து களமாடுவதனுடைய கடமை. அந்த வகையில்தான் இந்த பகுதியைச் சார்ந்த அருமை தாய்மார்கள், பெரியோர்கள் அனைவரும் எந்த இந்த இயக்கத்திற்கு நீங்கள் துணையாக இருக்க வேண்டும். நாகராஜ் மட்டுமல்ல, எழுச்சி தமிழரின் அடையாளத்தோடு யார் இந்த மண்ணில் தேர்தல் களத்தை நின்றாலும் சரி அல்லது மக்களுடைய களத்தில் நின்றாலும் சரி, அவர்களுக்குண்டான ஆதரவை ஒத்துழைப்பை வழங்குவதுதான் நம்முடைய ஒவ்வொருவரின் கடமை என்பதை உணர்ந்து நீங்கள் அவர் பக்கம் நிற்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு, இந்த நிலையில் இந்த கட்சிக்கு அங்கீகாரத்தை பெற்றுத் தந்தவர் தலைவர் எழுச்சி தமிழர். நாலு எம்எல்ஏ, ரெண்டு எம்பி, ஏறக்குறைய பத்து பன்னெண்டு மாவட்ட கவுன்சிலர்கள், சென்னை முழு தமிழ்நாடு முழுக்க எத்தனையோ ஒன்றிய கவுன்சிலர்கள் என்கிற நிலையில் ஒரு வளர்ந்த ஒரு கட்சியாய் நான்காவது பெரிய கட்சியாய் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அங்கீகாரத்தை பெற்றதோடு மட்டுமல்ல, அதிகாரத்திற்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிற ஒரு தலைவராய் நம்ம வழிநடத்தி வருகிறார்கள். அத்தகைய மகத்தான தலைவனின் தலைமையில் தொடர்ந்து களமாடுவோம். இந்த பதிவாழ் மக்கள் அனைவரும் துணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நாகராஜ் தம்பி சத்யராஜ் ஆகியோர்கள் இந்த மண்ணில் களமாடுவதற்காக கொடையாக வழங்கிய ஐயா ராஜா அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பாகவும் தனிப்பட்ட முறையில் என் சார்பாகவும் செம்மாந்த வீர வணக்கத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.